சிவாய திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். குருவின் திருவடிகளே சரணம் எம்பெருமானே. ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருவழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குரு பதமே காப்பு காப்பு காப்பு. அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, மீண்டும் உங்களை எல்லாம் எங்களுடைய சரணாகதி சேனல் மூலமாக சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். எங்களுடைய சபரிமலை யாத்திரை நிறைவடைந்து மகர ஜோதி தரிசனம் கண்டு, ஐயனின் திவ்ய தரிசனம் கண்டு நாங்கள் அனைவரும் பத்திரமாக ஊர் திரும்பிவிட்டோம். சபரிமலை யாத்திரைக்கு பிறகு நாங்கள் போடக்கூடிய முதல் காணொளி இதுதான். அந்த யாத்திரை நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சில விஷயங்கள், அதை பற்றி ஒரு தெளிவு. அதற்காக இந்த காணொளியில் சரணாகதி என்பது எங்களுடைய சேனலோட பேர். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சப்ஜெக்டும் சரணாகதி தான். சரணாகதி என்றால் என்ன? அந்த சரணாகதியை நாம் அடைவதற்கு என்னென்ன தகுதிகள் இருந்தால் நம்மால் பூரண சரணாகதி அடைய முடியும் அப்படிங்கிறத தான் இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். சரணாகதி அப்படின்னா சரண்டர் ஆகிறது தானே, அவ்வளோதானே, அதில் என்ன பார்க்கறதுக்கு இருக்கு அப்படின்னு மேலோட்டமாக பார்க்கும்போது அப்படி தெரியும். ஆனால் ஞானியர்களும் முன்னோர்களும் முனிவர்களும் நம்முடைய ஆசான்களும் நம்முடைய குருமார்களும் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்முடைய சபரிமலை யாத்திரை கூட நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழு சரணாகதி ஒன்றே ஞானத்தின் திறவுகோல். முழு சரணாகதினா அப்படின்னா என்னங்க என்னங்க ஐயா? சரணாகதினா ஒன்று தானே, அதில் என்ன முழு சரணாகதி அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். ஒரு சரணாகதி முழுமை அடைவதற்கு என்னென்னலாம் தேவை, ஒரு சரணாகதி அடையிறவனு என்னென்ன தகுதிகளை வச்சிருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன அப்படின்னா, யாருக்கிட்ட நம்ம சரணாகதி அடைவது? எல்லாருக்கிட்டையும் நம்ம சரணாகதி அடைய முடியாது. சரணாகதி அடையிறதுக்குன்னு ஒரு சில தகுதிகள் அவங்களுக்கு இருக்கணும், அவங்கள சரணாகதி அடையிறதுக்கான ஒரு சில தகுதிகள் நமக்கும் இருக்கணும். அப்போ யார் யார்கிட்டலாம் அடையலாம்? நமக்கு பெரியோர்கள், நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குருமார்கள், நம்முடைய தெய்வங்கள், நம்முடைய இஷ்ட தெய்வங்கள், ஆதிசிவன், இவங்க கிட்டையெல்லாம் நீங்கள் சரணாகதி அடையலாம். அப்போ நம்மளை விட பெரியவங்க கிட்ட தான் நம்ம சரணாகதி அடைய முடியும். அவங்க தான் நம்மளுக்கு தஞ்சமும் கொடுக்க முடியும். இதுதான் ஒரு அடிப்படையான ஒரு விதி. அந்த சரணாகதிக்கு முதல் ஒரு ஆறு தகுதிகள் வேணும். அந்த ஆறு தகுதிகள் இருந்தால் தான் நீங்கள் முழு சரணாகதி அடைய முடியும் அப்படிங்கிறது குருமார்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு நல்ல விஷயம். அதில் முதல் தகுதி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாரிடம் சரணாகதி அடைய போகிறீர்களோ அவங்களுக்கு பிடித்ததை மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டும். இதுதான் முதல் தகுதி. இப்போ நீங்கள் வந்து ஸ்ரீ ராமபிரான சரணாகதி அடைகிறீங்க, அல்லது ஸ்ரீ தர்மசாஸ்தாவை சரணாகதி அடைகிறீங்க, அல்லது ஆதிசிவனை நீங்கள் சரணாகதி அடைகிறீங்க, அல்லது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியை சரணாகதி அடைகிறீங்க. யாரை வேணாலும் சரணாகதி அடையலாம். மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய குருமார்களை கூட நீங்கள் சரணாகதி அடையலாம். அதற்கு நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டிய முதல் தகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த குருவுக்கோ நாம் யாரிடம் சரணாகதி அடைகிறோமோ அவர்களுக்கு பிடித்ததை மட்டுமே செய்ய வேண்டும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு ஆலயத்துக்கு போகிறோம். அந்த ஆலயத்தில் போய் நம்ம தெய்வத்திற்கு பிடிக்காத வேலைகளை நம்ம செஞ்சோன்னு வைங்களேன், அவங்க எப்படி நமக்கு சரணாகதி கொடுப்பாங்க? அப்போ என்ன, தெய்வம் ஆகம விதிப்படி ஆலய விதிப்படி என்ன நினைக்குதோ, அவங்க எப்படி நடந்துக்கணும்னு நாங்கள் சொல்கிறாங்களோ அதுபடி நம்ம நடக்கணும். ஆலயத்தில் போய் நம்ம வேற சிந்தனைகளை சிந்திச்சுட்டு வேற செய்யக்கூடாத ஒரு சில தவறுகளை செய்கிறது, நம்முடைய பார்வையை வந்து வேற பக்கங்களை நோட்டமிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், ஆலய பொருள்கள் மேலே ஆசைப்படுறது, இந்த மாதிரி பிடிக்காத வேலைகள் அப்படி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சரணாகதிங்கிறது கிடைக்காது, நமக்கு அவங்க தஞ்சம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். சரிங்க, பிடித்ததை செய்யணுங்கிறது முதல் பாயிண்ட். ரெண்டாவது என்ன தகுதி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிடிக்காததை செய்யக்கூடாது. அதுதான் ரெண்டாவது பாயிண்ட். நீங்கள் பிடித்ததை செய்யறது அப்படிங்கிறது கூட ஒரு ஒரு கருணைக்கு உட்பட்டது. ஆனால் பிடிக்காததை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாகவே சரணாகதி கொடுக்க மாட்டாங்க, அவங்க தஞ்சம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அவர்களுக்கு பிடிக்காத வேலைகளை நாம் செய்யக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னன்னா, நீ தான் எல்லாமே, உனக்காகத்தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை மனசுல வளர்த்திக்கணும். உனையன்றி வேறாரும் எனக்கில்லை, அம்மையும் நீயே, ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே அப்படிங்கிற தத்துவத்தை நீங்க மனசுல வளர்த்திக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ராமாயணத்துல சரணாகதிக்குன்னு உருவாக்கப்பட்ட ஒரு இதிகாசம், ஒரு காவியம்னா அது ராமாயணம் தான். ராமாயணத்துல தசரதன்ல ஆரம்பிச்சு லக்ஷ்மணன்ல ஆரம்பிச்சு எல்லாருமே எல்லா இடங்களையுமே சரணாகதி அடைஞ்சிட்டே இருப்பாங்க. ராமபிரான் கூட நிறைய இடங்கள்ல சரணாகதி அடைஞ்சிருக்காரு. தசரதன் விஸ்வாமித்திரர்கிட்ட சரணாகதி அடைகிறாரு, ஆஹ் லக்ஷ்மணன் ராமன்ட்ட சரணாகதி அடைகிறாரு, சீதாதேவி ராமன்ட்ட சரணாகதி அடைகிறாங்க, குகப்பெருமான் ராமன்ட்ட சரணாகதி அடைகிறாங்க, ஆஹ் ஜாம்பவான் சரணாகதி அடைகிறாங்க, ஜடாயு சரணாகதி. இதுல எல்லாத்த விட சிறப்பான ஒரு சரணாகதி வந்து ராமாயணத்தில் இருக்கு. அது என்ன சரணாகதின்னு கேட்டீங்கன்னா, விபீஷணன் சரணாகதி. ஏன் அது விபீஷணன் சரணாகதி சிறப்பு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, விபீஷணன் வந்து எதிரிகளோட கூடாரத்திலிருந்து வரக்கூடிய ராவணனுடைய தம்பி. மற்றவர்கள் எல்லாருமே வந்து ராமன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கூட சீதாவை மீட் மீட்கிறதுக்காக ராமனுடன் பயணம் செய்யக்கூடியவங்க. அதனால அதுல அவங்க சரணாகதி அடைகிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு லக்ஷ்மணனோ ஒரு சீதா தேவியோ ராமரை சரணாகதி அடைகிறது அப்படிங்கிறது இயல்பு, அது வந்து கடமை. ஆனா ஒரு விபீஷணன் ராவணனுடைய தம்பி எதிரிகளோட கூடாரத்துல சரணாகதி அடையிறதுக்கு வந்து வானத்துல நிக்கிறான். ராமபிரான்ட்ட வராம மேல நின்று நான் வந்திருப்பதை ராமரிடம் தெரிவியுங்கள்.
அப்படின்னு சொல்லி கைகூப்பி நிற்கிறான். ராகவா கேசவா மாதவா அப்படின்னு சொல்லி கைகூப்பி நிற்கிறான். அப்போ வந்து அவன் அந்த அவன் கூட வந்த நான்கு ராட்சதர்கள் ஒருத்தர் ஒருவர் வந்து சரணாகதி அடைவதற்காக விபீஷண மகாராஜா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராமபிரான்ட்ட அந்த கருத்தை தெரிவிக்கிறாங்க. அப்போ ராமனோட கூட இருக்கக்கூடிய சுக்ரீவனும் மற்ற வானர சேனையில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அவனை ஏத்துக்க கூடாது, அவன் வந்து எதிரிகளோட கூடாரத்திலிருந்து வந்திருக்கான், அவன் என்ன நோக்கத்துக்கு இங்க வந்திருக்கான்னு தெரியல, அவன் நம்ம கூட நம்மளுக்குள்ள பேசி நமக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அதன் மூலமா வெற்றி அடையிறதுக்கு முயற்சி பண்றாங்க, இதுக்கு ராமபிரான் வந்து இடம் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. ராமபிரான் வந்து ரொம்ப கருணைய வடிவமானவர். அவர் வந்து சரண், தன்னை நோக்கி சரண் என்று வந்தவர்களை எப்போதுமே அவர் கைவிட்டது கிடையாது. நல்லதோ கெட்டதோ அவனை சரணாகதி கொடுத்துருவார். அப்போ ஆனா அங்க பாக்குறாரு, விபீஷணன் மேல வந்து ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் நான் ராவணனின் தம்பி என்று உண்மையை ஒத்துக்கொண்டு அந்த இடத்துல வந்து நின்று கை கூப்பி நிற்கிறேன், என்னை சரணாகதி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கிறான். அப்போ அந்த சபையிலே வந்து ஒரே ஒருத்தர் மட்டும் தான் விபீஷணன் ஆதரிச்சார். யாருன்னா ஹனுமன். ஹனுமன் ஏன் ஆதரிச்சார் அப்படின்னா, ஹனுமன் இந்த போருக்கு முன்னாடியே வந்து இலங்கைக்கு போகும் பொழுது அவன் தூதன், அவனை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நியாயத்தை சொல்லி ராவணனிட்டிருந்து அவனை காப்பாற்றியவர் விபீஷணன். அப்போ அவன் ஒரு நியாயவான், அவன் தர்மம் தவறாதவன், அவன் நிச்சயமாக நமக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த மாட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில ஹனுமன் மட்டும்தான் விபீஷணனுடைய சரணாகதியை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ராமபிரானும் அதை பார்த்துட்டு ஏத்துக்கிறார். என்ன காரணம்னா, அவன் எதையெல்லாம் அங்கிருந்து விட்டுட்டு வந்திருக்கான், அவனோட அரச பதவியை விட்டுட்டு வந்திருக்கான், மனைவி மக்களை விட்டுட்டு வந்திருக்கான், நாட்டை விட்டு வந்திருக்கான், எல்லாத்தையும் விட்டு நீயே கதி ராகவா, அவனுடைய திருவடிகளே கதி அப்படின்னு சொல்லி வந்து நிக்கிறான் இல்லைங்களா? அதுதான் மூன்றாவது ஒரு பாயிண்ட். நீயே கதி என்று இருப்பது மூன்றாவது ஒரு பாயிண்ட். நான்காவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, என் கையில் ஏதுமில்லை அப்படிங்கிறது. நான் தான் இதை செய்கிறேன், நான் தான் வந்து உன்னை சரணாகதி அடைகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் உணர்வுகள் இல்லாம, என் கையில் எதுவும் இல்லைப்பா, எல்லாம் நீ தான், எங்கிட்ட அந்த கருணையும் இல்லை, எங்கிட்ட எந்த யாகங்களும் இல்லை, எந்த யோகங்களும் இல்லை, எங்கிட்ட எந்த அறிவும் இல்லை, அப்ப எதுவுமே இல்லாத இருக்கிற நீ எதுக்காக நீ எங்கிட்ட வந்து பகவான் கேட்கும்போது நம்ம என்ன தெரியுமா சொல்லணும், அதையெல்லாம் விட்டுட்டு தான் எல்லாமே இருக்கிற உன்னை தேடி வந்தேன், உன்னை ஒருத்தனை பிடிச்சிட்டா போதும் எனக்கு எல்லாமே கிடைச்சிரும் இல்லையா அப்படின்னு என் கையில் எதுவும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு, தன்னைத்தானே தாழ்த்தும் பொழுதுதான் அந்த வந்து சரணாகதிங்கிறதே அந்த இடத்துல வரும். அப்ப என் கையில் ஏதுமில்லைங்கிறது நான்காவது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் ஐந்தாவது ஒரு பாயிண்ட் என்னன்னா, அவன் வந்து ராவணனுடைய தம்பி நானு, நான் ராவணன் கூடாரத்திலிருந்து வர்றேன் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்றான். என்னன்னா, ராவணன் கொடியவன், பிறன் மனை நோக்கி அவங்க மனைவி எடுத்துட்டு போய் அங்க வச்சுட்டு இருக்கான், அவனுடைய கூடாரத்திலிருந்து தான் வர்றேன், ஆனாலும் நான் உன்னை சரணாகதி அடைகிறேன், என்னுடைய குற்றத்தை ஒத்துக்கிட்டு. திரு நம்ம அப்பர் அப்பர் சுவாமிகள், நம்முடைய நாயன்மார்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு நாயினும் எளியேன், அறுபத்தி மூன்று தடவை நாய் அப்படிங்கிற நாயினும் எளியேன் அப்படிங்கிற வார்த்தை வந்து மாணிக்கவாசக பெருமான் வந்து திருவாசகத்துல உபயோகப்படுத்துறாரு. அதெல்லாம் எதுக்குன்னா தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு பகவானை உயர்த்துவது. அந்த மாதிரி நீங்க யாரை சரணாகதி அடைகிறீங்களோ அந்த இடத்துல உங்களை நீங்க தாழ்த்திக்கணும். அப்பதான் நீங்க அவர்கிட்ட சரணாகதி அடைய முடியும். இல்லைன்னா உங்களுடைய ஆணவம் கண்மம் எல்லாம் வந்து உட்கார்ந்துட்டு உங்களை சரணாகதி அடைய விடாது. அப்போ என் குற்றம் ஒத்துக்கொள்ளுதல் அப்படிங்கிறது ஒன்று. ஆறு ஆறாவது ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆத்ம சமர்ப்பணம். இந்த உயிர், இந்த உடல், இது அனைத்தும் உனக்கே, இதை நான் முழுவதுமாக உன்னிடம் சமர்ப்பிக்கிறேன். அந்த விபீஷணன் மேலிருந்து என்ன சொல்றான் தெரியுங்களா? விபீஷணன் வந்திருப்பதாக தெரிவியுங்கள் அப்படின்னு ராமபிரான்ட்ட சொல்லல. விமீஷ் விபீஷணன் வந்திருப்பதை சமர்ப்பியுங்கள், விபீஷணனை அவனிடத்திலே சமர்ப்பியுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளோட வீச்சு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த சமர்ப்பணம் அப்படிங்கிறது அந்த ஆத்ம சமர்ப்பணம். என் உடலும் நீயே, உயிரும் நீயே, இந்த உடல் உயிர் அனைத்தும் உன்னை பாடி அழியட்டும், இது அனைத்தும் உன் காலடியில் கிடக்கட்டும், உன் திருவடியே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி கெட்டியா நம்ம பிடிக்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் உண்மையான சரணாகதி. அப்போ அந்த உண்மையான சரணாகதி கிடைக்கும் போது ஒரு மனிதனுக்கு என்ன கிடைக்குது? மனிதனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், என்ன கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞானம் அப்படிங்கிற வாசல் அந்த முழு சரணாகதி ஆனதுக்கு அப்புறம்தான் திறக்கும். நல்ல விஷயங்கள் அப்புறம்தான் உள்ள வரும். அப்போ இந்த ஆறு பாயிண்ட், முதல்ல என்ன? பிடித்ததை செய்யணும். ரெண்டாவது, பிடிக்காததை செய்யக்கூடாது. மூணாவது, உனக்காகத்தான் எல்லாம் விட்டேன், நீயே எல்லாம் அப்படிங்கிற ஒரு தன்மை. நாலாவது, என் கையில் எதுவும் இல்லை, உன்னை தேடி வந்திருக்க, நீதான் என்னை அரவணைக்கணும், நீதான் ரட்சகன் அப்படிங்கிறது நான்காவது. ஐந்தாவது, என்னுடைய குற்றங்களை ஒத்துக்கொண்டு என்னை தாழ்த்தி பரமனை உயர்த்தி பேசுவது ஐந்தாவது. ஆறாவது, ஆத்ம சமர்ப்பணம், இந்த உடலும் உயிரும் உனக்கே அப்படிங்கிற ஆத்ம சமர்ப்பணம். இந்த ஆறு தகுதிகள் இருக்கிற ஒரு ஒருவரால் மட்டும்தான் முழு சரணாகதி அடைய முடியும். முழு சரணாகதி ஒன்றே ஞானத்தின் திறவுகோல். நன்றி, வணக்கம்.